வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சாமி எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரியல் வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு புழுககில் களபம் என துவங்கும் பொதுப்பாடல்களை இசைவடித்து எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தன தன தனன தனதன தனன தனதன தனன தனதான புழுகையில் களபம் ஒளிவிடு தரளம் மணிபல செறிய வடமேரு வடமேரு பொறுங்கிரு கலச முலையினை அறிவை புனையிடு பொதுவின் மடமாதர் அழகிய குவளை விழியினும் அமுத மொழியினும் அவச அனுராக அனுராக அமளியின் மீசையில் அவர் வசம் உருகி அழியும் நின் அடிமை தனை ஆழ்வாய். அழகிய குவளை விழியினும் அமுத மொழியினும் அவச அனுராக அமளியின் மீசையில் அவர் வசம் உருகி அழியும் நின் அடிமை தனை ஆழ்வாய். முருகா. குழல் இசை அது கொடு அறவேருள் சுரபி குறுநிறை அருளி அலை மோதும். குழல் இசை அது கொடு அறவேருள் சுரபி குறுநிறை அருளி அலை மோதும் அலை மோதும் குறை செறி உததி வரைதனில் விருசு குமு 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 என உலகோடு முழுமதி சுழல வரை நெரு நெரு என முடுகிய முகிலின் மருகோனே மொகு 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 என நிமிரிசை பரவ முளரியின் முதல்வர் பெருமாளே. குழல் இசை அது கொடு அறவெருள் சுரபி குறுநிறை அருளி அலை மோதும் குறை செறி உததி வரைதனில் விருசு குமு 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 என உலகோடு.
உலகோடு முழுமதி சுழல வரை நெரு நெரு என முடுகிய முகிலின் மருகோனே மொகு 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 என நிமிரிசை பரவு முளரியின் முதல்வர் பெருமாளே. மடமாதர் அழகிய குவளை விழியினும் அமுத மொழியினும் அவச அனுராக அனுராக அமளியின் மிசையில் அவர் வசம் உருகி அழியும் நின் அடிமை தனை ஆழ்வாய். அழியும் நின் அடிமை தனை ஆழ்வாய். முருகா, மடமாதர் அழகிய குவளை விழியினும் அமுத மொழியினும் அவச அனுராக அமளியின் மிசையில் அவர் வசம் உருகி அழியும் நின் அடிமை தன்னை ஆழ்வாய் முருகா. குழல் இசை அதுகொடு அறவெருள் சுரபி குறுநீரை அருளி அலைமோதும் குறைசெறி உததி வரைதனில் விரிசு குமுகுமு குமு என உலகோடு முழுமதி சுழல வரை நெரு நெரு என முடுகிய முகிலின் மருகோனே மொகு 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 என நிமிர் இசை பரவு முளரியின் முதல்வர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சம முருகாஜனம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு முருகா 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 முருகா.